மணி ஒன்றரை மணிக்கு சவுண்ட் சொல்லி பேச போன் அடிக்கிறாங்க.
ஏன் ஒன்று
என்ன நடக்குது?
எது மாதிரி லைன் உங்களுக்கு?
மணி பன்னெண்டு சார். என்ன லைசன்ஸ் தெரியாம கேக்குறீங்க? கலால் சட்டம் என்ன பன்னெண்டு தான்
சார், எது எப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறமா?
ஏன் உங்களால நான் நான் வந்து இங்க வந்து ஒரு ஆஃபீஸ்
சரி, மேல ஆள் இல்லை, மேல இருக்க வர சொல்லுங்க சார்.
சார். மேல போங்க சார்.
முதல்ல மேல போங்க சார். நீங்க பில்லு முடிச்சு எத்தனை மணிக்கு சார் பில்லு முடிப்பாங்க?
பில்லு முடிச்சது.
மணி மணி ஒன்றரை ஆகுது.
போயா, ஏன் முடிக்கிறீங்க?
தோசை விற்கிறோமா, இட்லி விற்கிறோம், பிரியாணி விற்கிறோம், தட்டு வண்டியில சாப்பாடு போடுறோம், எல்லா கடையும் மூடி.
போயா, போய் போய் வேலை வெளியே.
நீங்க போலீஸ் நீங்க சொல்லிட்டு போனீங்களா இல்லையா? எத்தனை மணி சொன்னீங்க?
இப்பயே வந்து பேசுங்க.
பன்னெண்டரை மணி சொன்னீங்க. மணி என்ன ஆகுது? மணி என்ன ஆகுது?
மேல என்ன ஆள் இருக்கிறாங்க சார்?
மணி என்ன ஆகுது? அக்கம் பக்கத்துல தூங்க தேவையில்லையா? அப்ப ஏன் மாசம் மாசம் வெயிட்டா கவனிக்கிறீங்க போலீஸ்? சொல்லுங்க. போலீஸ் போலீஸ் நான் வைக்கிறோம்.
நீங்க நீங்க கோவம் வர
தேவையில்லாத
போலீஸ் போலீஸ் நான் வைக்கிறோம்
சொல்லாம
போலீஸ் தேவையில்லாத விஷயம்
சார். போலீஸ் இல்ல சார், நீங்க கரெக்டா உங்க டியூட்டியை பார்த்தா எங்களை அக்கம் பக்கத்துல ஹார்ட் பேஷண்ட் இருக்கா சார்?
டியூட்டி தான் சார் பார்த்துட்டு
அந்த பையன் ஹார்ட் பேஷண்ட் இருக்காரு.
சார். பதினோரு மணிக்கு வந்தீங்க, பன்னெண்டு மணிக்கு வந்தீங்க, ஒரு மணிக்கு சார்.
அந்த பையன் ஹார்ட் பேஷண்ட் எனக்கு போன் அடிக்கிறார். இந்த டைம் போன் அடிக்கிறாரு.
ரெண்டு மணிக்கு திரும்பி சொல்லிட்டு
எங்களால தூங்க முடியலன்ட்டு. என்ன சார் சட்டத்தை நீங்க பாக்குறீங்க? மூணு நாலு மணி நான் கவனிக்க மாட்டீங்க.
பிரியாணி பிரியாணி கொண்டாட மட்டும் எப்படி விப்பீங்க?
ரோட்டு ரோட்டு வந்து இட்லி விற்பான், பிரியாணி விற்பான், அவனை போய் பிரியாணி கொண்டாட தூக்கி போயிடுவாங்க
அவங்க தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடுங்க, தள்ளி விடு, தள்ளி விடுங்க. அவங்க மட்டும் அதிகாரம் செல்லும்.
சார். நீங்க ஸ்டெப் எடுக்கலன்னா காலைல டிஐஜியோ நான் வந்து டிஜிபி பார்த்து பாப்போம் சார்.
இதுக்கு ஸ்டெப்பா இருக்கு.
சார் போய் எஸ்ஐ எஸ்ஐ சொல்லிட்டு போயிட்டாங்க.
எக்ஸசைஸ்
அப்ப ரெண்டு உங்க போலீஸ் வந்து என்ன கேளுங்க.
எக்ஸசைஸ் தான் சார்
வந்து இந்த ரெண்டு போலீஸ் தான் கேளுங்க சார்,
எக்ஸசைஸ் தான் நடவடிக்கை
அதை எடுத்துங்க,
கேளுங்களா சார்? சார் அப்ப ஹோட்டல்
எடுத்துக்கோ சார்.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
இது நாங்க எக்ஸசைஸ் தான் சார் நடவடிக்கை.
இருங்க, எக்ஸசைஸ் வர சொல்லு, எக்ஸசைஸ் வர சொல்லு, எக்ஸசைஸ் வர சொல்லு.
இதோ சொல்றேன், ஒரு நிமிஷம்.
கடந்த ஒரு மாத காலமாக புதுச்சேரி நகரப்பகுதியில் மட்டும் இரவு நேரங்களில் சாலை ஓர, அதாவது சாலை ஓர வண்டியில டிஃபன் செஞ்சு விற்கிறவங்க மற்றும் கடை அமைத்து கடை வச்சு தொழில் செய்யறவங்க, நைட்ல வந்து உணவு தொழில் நடத்துறவங்க, இவங்கெல்லாம் மிகப்பெரும் ஒரு இன்னலை வந்து புதுச்சேரி நகரப்பகுதி காவல்துறை அதிகாரிகள் கொடுத்து வராங்க. குறிப்பாக பதினோரு மணி அளவிலே வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து தினந்தோறும் வந்து கரெக்டா சரியா பன்னெண்டு மணிக்கு, மற்ற வேலையில இந்த காவல்துறை எப்படி செய்யறாங்கன்னு தெரியல, ஆனா அந்த கடையை மூடுறதுல வந்து கரெக்டா பதினோரு மணிலாம் வந்து எல்லா உணவகத்தையும் மூட சொல்றது, மூடலன்னா அவங்களே சொட்டரை இறக்கி மூடி விட்டுட்டு போறது, இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக வந்து சிறு குறு தொழிற்சாலை தொழிலாளர்கள் பாத்தீங்கன்னா சாலையோரத்தில் வந்து இட்லி கடை போட்டு அவங்களுடைய வறுமை தான் வந்து இன்னைக்கு புதுச்சேரியில வந்து அவங்க வந்து தன்னுடைய உழைச்சிட்டு வராங்க. ஆனா இந்த சூழ்நிலையில புதுச்சேரியில வந்து உடனடியாக வந்து உணவு வியாபாரிகளை வந்து இரண்டு மணி வரைக்கும் வந்து காலத்தை நீட்டி கொடுக்கணும்னு சொல்லி டிஜிபி சந்தித்து வந்தோம். ஆனா வரும்போது நம்மளுடைய அமைச்சர் நமச்சிவாய ஐயா அவர்கள் வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு பத்திரிகையாளர் சந்தி வந்திருந்தாரு. அப்போது நாங்கள் அனைவரும் சென்று எங்களுடைய கோரிக்கை வந்து முன்வைத்தோம். அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் புதுச்சேரி அரசாங்கத்தில் வேலை கிடைக்காம, தனியார்ல வேலை கிடைக்காம இந்த மாநிலத்தில் தன்னுடைய சொந்த முயற்சியால வந்து அங்கங்கே வந்து உணவு கடை வைத்து பொழப்பு நடத்தி வருகிறார்கள். ஆனா இவர்கள் பொழப்பு நடத்திய இடத்துல வந்து காவல்துறை வந்து பதினோரு மணிக்கெல்லாம் மூடக்கூடிய ஒரு அவல நிலை இருந்து வருது. இதை உடனடியாக நீங்க தடுத்து நிறுத்தணும். அதே போல புதுச்சேரி முழுவதும் நகரப்பகுதியில டூரிசம் கேட்டகரி, அதாவது பப் என்ற கலாச்சாரம் விடிய விடிய நான்கு மணி வரைக்கும் நடந்து வருது. நான் கலால் சட்டத்தின் பிரகாரம் பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் அனுமதி. ஆனா பப்புக்கு புதுச்சேரி அரசாங்கம் முன்னுரிமை கொடுக்குது, அந்த உணவுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கல என்ற கோரிக்கையை முன்வைத்து தற்போது டிஜிபி சந்திக்க வந்தோம். ஆனா அமைச்சர் அங்க வந்ததினால் எங்களுடைய உணவு வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை உடனடியாக மினித அமைச்சர் அவர்கள் மீட்டு தர வேண்டும். காவல்துறை தலைவரை கூட்டி பேசி புதுச்சேரியிலே சுற்றுலா மாநிலம் என்று சொல்லுகிறார்கள். இந்த சுற்றுலா மாநிலத்தில் வருகிற இரவு நேரத்தில் வருகிற சுற்றுலா பயணிகளுக்கு இரண்டு மணி அளவுக்கு வரி உணவு கொடுக்க புதுச்சேரி அரசு சுதந்திரமாக அந்த வியாபாரிகளுக்கு முழு பாதுகாப்பு கொடுத்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தற்பொழுது எங்களுடைய மனுவை கொடுத்து நாங்கள் வெளியேறியிருக்கிறோம். நன்றி.